என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியலில் இந்த வராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை காணவும் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் அங்கே 1000 பேர் காத்து கொண்டிருக்க உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகளை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்துவிடக்கூடாது. அதையும் மீறி என்னை நீ உதாசீனம் செய்வாயானால் இந்த வராகியின் கோபத்திற்கு நீ ஆளாக வேண்டி வரும். ஏன் தெரியுமா அம்மா, உன் வார்த்தைகளை நான் கேட்காமல் போனால் நீ என் மீது கோபப்படுவாயா? எனக்கு வேறு வேலை இல்லையா? இங்கு எனக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, அந்த 1008 பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு வாக்கில் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்றால் நீ இதை கேட்காமல் போகும் பொழுது எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். என் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடு தாயே என்று கேட்கிறாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தீர்வு கொடுத்தால் அதை கேட்காமல் சென்று விடுகின்றாய். இது எந்த வகையில் நியாயமாக முடியும்? இது எந்த வகையில் உண்மையாக முடியும்? அதனால்தான் உன் தாயானவள் எனக்கு கோபம் வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும், பல விஷயங்களை ஏதுவென்று நடத்தி சொல்லும். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றி உனக்கு பேசிக்கொண்டே இருக்கும். நல்ல நேரம் என்பது என்னவென்று நீ யோசிக்கும்படியான பல விஷயங்களை இந்த வாழ்க்கையும் நடத்திவிடும். வாழ்க்கையில் கஷ்டம் வருகின்ற நேரங்களில் எல்லாம், சோதனை வருகின்ற நேரங்களில் எல்லாம் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் நிச்சயமாக இருக்கின்றது. யார் தவறாக பேசினாலும் பரவாயில்லை, உனக்கு தெரியுமல்லவா உன்னை பற்றி. முதலில் அதை புரிந்து கொண்டு நீ கடந்து செல்ல வேண்டும். அடுத்ததாக யார் என்ன செய்தாலும் சரி, உனக்கான நேரம் வரும் என்பதனை புரிந்து கொண்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும். யார் காயப்படுத்தினாலும் பரவாயில்லை, நிச்சயமாக அத்தனைக்குமான பதில் உன்னிடத்தில் இருக்கிறது எனும் பொழுது நீ யாருக்காக கலங்க வேண்டும்? யார் உன்னை ஏமாற்றினாலும் பரவாயில்லை, தனியாக கெத்தாக வாழ வேண்டும் என்று முதலில் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, யார் துரோகத்தை செய்தாலும் பரவாயில்லை, கர்மா என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நிச்சயம் உண்டு. அதனால் எப்பொழுதுமே அந்த இடத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ சரியானபடி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உனக்காக வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் வேண்டும். யார் விட்டு விட்டு போனாலும் சரி, உனக்கானது உன்னை தேடி வரும் என்பதனை மறக்கக்கூடாது. அதனால் அது வரும் வரை நீ சற்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கத்தான் வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. யார் வெறுத்தாலும் சரி, உன்னை தேடி அவர்கள் அலையும் நேரம் ஒரு நாள் வரும். அதனால் நீ எப்பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நீ ஒருபோதும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. அப்படியானால் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அவர்கள் செய்கின்ற தவறைத்தானே நீயும் செய்வாய். இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனத்தில் வைத்து கொண்டிரு. உன்னை தேடி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையும் உன் கைகளில் அழகாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் நீ எதையாவது புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய் என்றால் உனக்கு புரியாத விஷயம் யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், யாரெல்லாம் நம்மை விட்டு விலகுவார்கள் என்பது தெரியாமல் தான். அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் அதை முடிவு செய்யும். இந்த காலம் அதை நமக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுத்து விடும். வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. அந்த வார்த்தைகளை மீண்டும் ஒருபோதும் நாம் எடுத்துவிட முடியாது. என்ன நடந்தாலும் நாம் என்ன பேசினாலும் சரி, எப்பொழுதுமே நாம் பேசுகின்ற வார்த்தை சரிதானா, நாம் யாரிடம் பேசுகிறோம் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீ பேச வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியானபடி மனப்புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தானாகவே புரிந்து கொள்வாய். எத்தனையோ சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை தாண்டி வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களையும் கடந்து என் பிள்ளை நீ கவனமாக உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே நம்பிக்கையோடு தொடர வேண்டிய ஒரு விஷயம். இனி என்னாலுமே நீ எதையுமே யோசிக்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. எதனால் என் பிள்ளை இத்தனை சோகமாக இருக்கிறது? கவலைப்படாமல் இரு. காரணமில்லாமல் நான் வலிகளையும் வேதனைகளையும் தரமாட்டேன். வலிகளை உனக்கு தந்தாலும் வழிகாட்டாமல் நான் விடமாட்டேன். இன்றுடன் உன் கவலைகள் எல்லாம் தூசு போல பறக்கப் போகிறது. தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் தொடங்கு. உன் வேலைகளை இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம். உன் பிரச்சனைகளை தீர்த்து நான் தரக்கூடிய காலம். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று என்னிடத்தில் எதிர்பார்க்கிறாயோ அதையெல்லாம் உனக்கு நான் சரியாக கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான பல நன்மைகள் உன்னை தேடி வர தொடங்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் புரிந்து நான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் சோதனைகளும் மறைந்து உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் இனி நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வீழ்ந்தால் தாங்கி பிடிக்க சொந்தம் இருக்கிறது என்று தைரியமாக இருந்தாய். யாரும் தாங்கி பிடிக்கவில்லை, அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். மீண்டும் ஒரு முறை விழுவதற்கு பயமாக இருக்கிறதே, மிஞ்சி இருப்பது ஒரு சில உறவுகள் மட்டும்தானே என்பதனால். என் குழந்தையே, உண்மைதான், நான் மறுக்கவில்லை. அதனால்தான் எப்பொழுதுமே உன்னிடம் நான் சொல்வது, யாரிடமும் எதையுமே நீ அதிகமாக எதிர்பார்க்காதே என்று. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அதிகமாக எதிர்பார்த்து நிற்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு சந்தோஷங்களையும் கொடுத்து விடுவதில்லை. அவர்கள் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து என் பிள்ளை நீ மிகச் சரியாக எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நல்ல நேரம் என்பது உனக்கு என்று என்பதனை நீ கணிக்க முடியாது. ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ செய்கின்ற செயலில் உன் கவனம் சரியாக இருக்கும் பொழுது அதை உன்னிடத்திலிருந்து யாராலும் உன்னிடமிருந்து பறித்துவிட முடியாது. உனக்கே உன் வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதலும் வந்துவிடும். நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நிச்சயமாக எப்பொழுதுமே விதி வலியது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் நான் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மாற வேண்டிய நேரம் இந்த வராகி இந்த பஞ்சமியின் விடியலில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றது. சில உறவுகள் யோசித்து பேச வைக்கும். சில உறவுகள் தான் பேசிய வார்த்தைகளையே உன்னை என்னவென்று யோசிக்க வைக்கும். சில உறவுகள் ஒருவரோடு பேசவே யோசிக்கும். அதுதானே உண்மை. தன்னை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ எப்பொழுதும் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் நினைக்கும் பொழுது அதில் மிகுதியான கவனம் வேண்டும் அல்லவா? வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தை போல இருக்க வேண்டும். ஏனென்றால் அதற்குத்தான் அவமானம் என்றால் என்னவென்று தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடந்து கொண்டிருக்கும். தன் வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் கொண்டு அது வாழ நினைக்கும். என் பிள்ளையே, தனக்கு வலிப்பது போலத்தான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்று எவன் உணர்கிறாரோ அவனுக்கு பெயர்தான் மனிதன். மற்றவர்களை எல்லாம் மனிதன் என்ற கணக்கிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. மிருகமாகத்தான் அவர்களை நாம் பார்க்க முடியும். நான் சொல்வதை நீ விளையாட்டாக நினைக்காதே. இந்த பஞ்சமியில் நீ எனக்கு தீபம் ஏற்று. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்துவேன் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பிய ஒன்றை உனக்கு நிச்சயமாக நான் நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பஞ்சமி நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். சர்வ நிச்சயமான உண்மைகளை எப்பொழுதுமே உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே, இந்த வாழ்க்கை இப்படி தொடர்ந்து விட்டதே என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கிறேன் உனக்காக என்றும் என்றென்றும். இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை புரிய வைக்க, முதுகில் குத்தினாலும் நிச்சயமாக அவர்களின் முன்னிலையில் நீ திமிராக நிற்க வேண்டுமே தவிர கோழையாக ஒருபோதும் நீ பின்னாடி சென்று விடக்கூடாது. பிறர் செய்த நன்மைகளை நினைவில் வைத்துக்கொள். அதே நேரம் அவர்கள் செய்த தீமைகளை நீ நிச்சயமாக மறந்துவிடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ எப்பொழுதுமே விட்டுவிடாதே. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் பிள்ளை நீ யோசிக்கும் இந்த காலம் உனக்கான அதிசயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் இனி உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று எதையும் பெறக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை மறக்காதே. உன்னை சூழ்ந்து நின்ற தீமைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகட்டும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நிச்சயமாக நல்லபடியாக ஒதுங்கிச் செல்லட்டும். எல்லா நிலையிலும் நான் உன்னோடு இருக்கும் இந்த மாற்றங்களை உணர்ந்து நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து உனக்காக நீ உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. எந்த இடத்திலும் வராகி உனக்கு கை கொடுப்பாள் என்ற நம்பிக்கை இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை தோல்வி என்ற ஒன்றை அவ்வளவு சுலபமாக கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் இனிமேல் நீ கலங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் நினைத்து வருந்த வேண்டாம். இனி உனக்காக நான் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை கொடுத்து விட்டது என்றால் நீ மொத்தமாக எல்லாவற்றையும் மறந்து விடுகிறாய். அதனால்தான் பல சோதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல சோதனைகளை தாண்டி இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையையும் நான் சரி செய்து தருகின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளையும் நான் உனக்கு சரி செய்து தருகின்றேன். நம்பிக்கையோடு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.